வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் டாக்டர் அர்ச்சுனன் ராமநாதன் தொடர்பாக ஒரு விடயத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது 2 நாட்களாக மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கிறது. அர்ஜுனன் ராமநாதனை அவருடைய குவார்டர்ஸில் சாவச்சேரியில் வைத்து அவருடைய குவார்டர்ஸினுடைய கதவை உடைத்து கொண்டு கைது செய்ய போலீசார் வந்தார்களாம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. இப்ப இவரை பாதுகாப்பது யார்? இவர் ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது மிகவும் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்கின்றார் என்று ஒரு விடயம் தெரிகிறது. இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது ஏன் இவ்வளவு பேரோடு மல்லு கட்டி கொண்டு நிற்கின்றார் என்கின்ற ஒரு பிரச்சனை எழுகிறது. 6 மணித்தியாலத்துக்கு முந்தி அவர் போட்ட ஒரு பேஸ்புக் பதிவிலே தான் கண்விழித்து பார்த்த பொழுது ஒருவர் தன்னை வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தார். தலைமாட்டிலும் கதவுக்கு வெளியாலும் ஆட்கள் நின்று கொண்டிருந்தார்கள். திட்டமிட்ட ரீதியிலே அவர்கள் போலீஸ்காரர்கள் என்னை கைது செய்யத்தான் வந்திருக்கின்றார்கள் என்று நான் நினைத்தேன். நித்திரையிலிருந்து முழித்த பொழுது வேறு என்னத்தை நான் யோசிக்க முடியும் என்று அவர் சொன்னார். அதனால் தான் எவ்வாறு நீங்கள் குவார்டர்ஸின் கதவை உடைத்தீர்கள் என்று நான் கேட்டேன். இது சட்டப்படி முரணானது என்று இவர் சொல்லி வந்த அந்த வீடியோ பதிவு முக்கியமாக என்னன்னா போலீஸ்காரர்கள் மீது குற்றம் சாட்டுகின்ற ஒரு வீடியோ பதிவாக இருந்தது. ஆனால் இன்னும் ஒரு பிரச்சனை, அந்த வீடியோ பதிவிலேயே அவர் சொல்லியிருக்கின்றார், பல தடவை டெலிஃபோன் மணி ஒலித்தது, நான் எடுக்கலை. ஏன்னா ஒன் கோல் டாக்டர்ஸுக்கு வருகின்ற கோல் என்று நான் எடுக்கலை, ஏன்னா டாக்டர்ஸ் குவார்டர்ஸில் நான் இருக்கிற காரணத்தினால எடுக்கவில்லை. இதனால் நான் நித்திரியா இருக்கிறேன்னு எடுக்கல, அப்ப ஆள் இல்லை, அப்ப அவர் செத்துட்டாரா என்கின்ற ஒரு கோணத்துல போலீஸ்காரர் வந்திருப்பார்கள். இப்ப என்ன பிரச்சனைன்னா, இப்ப டாக்டர் அர்ச்சுனாவை பாதுகாப்பது யார் என்கின்ற ஒரு கேள்வியை எழுகிறது இல்லையா? இப்ப எழுந்த மேனிக்கு ஒவ்வொருவரும் தன்னால கருத்துக்களை சொல்ல முடியாது. இப்ப இந்த வீடியோ நாம் பார்த்தோம்னு சொன்னா,
කවුද ඔයගොල්ලන්ට එන්න කිව්වේ?
අපි එච්චර මත
එච්චර මහත්තයා එන්න කියනවා. කොහොම?
එච්චර මත ඉන්න එන්න වා එළියට එන්න වා එළියට කතා කරන්න එච්චර මත ඉන්න.
இப்ப உங்களை யார் உள்ளுக்கு வர சொன்னு அவர் கேட்கிறார்.
උඩ ඉන්න.
எஸ்ஐயை வந்து சந்திப்போம் என்று சொல்றார். அது இரவுல எடுக்கப்பட்ட வீடியோ, அதனால இவ்வாறு தெரிகிறது. இப்ப வெளியில போய் கதை கேட்குள்ள இப்ப முக்கியமான விஷயம் என்னன்னா,
ඔබතුමාලා නම කියන්නකෝ චුට්ටක්.
பேரை சொல்லுங்கன்னு அவர் கேட்கிறார்.
ඔව්.
வந்திருக்கிற போலீஸ்.
ඔබතුමාලා නම කියන්නකෝ.
නෑ නෑ, ඔයා මිසින් කියලා සුයිසයිඩ් කරගත්තා කියලා Facebook දාලා.
ඒ මොකද Facebook දාලා නෑනේ.
එහෙනම් මොනවද දාලා තියෙන්නේ?
சரி, இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, போலீஸ்காரர் சொல்றார், நீங்க வந்து சூசைட் பண்ணிட்டீங்கன்னு Facebookல போட்டிருக்கேன்னு சொல்லி, அல்லது Facebookல போட்டிருக்கேன்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று வந்தது எங்களுக்குண்டு. இப்ப என்ன பிரச்சனைன்னா, போலீஸ்காரர்கள் கோல் அடித்திருக்கின்றார்கள், அவர்களோட குவார்டர்ஸு கோல் அடித்திருக்கின்றார்கள். அடிக்கிற நேரத்துல அவர் ரிங் பண்ணியிருக்கு, தூக்கல. அவர் சொல்றார், ஒன் கோல்லாம் வந்திருக்கும், அதனால நான் தூக்கல, அந்த போன் எடுக்கலன்னு சொல்றார்.
அப்ப போலீஸ்காரர் தானே வந்து உன்னை பாதுகாக்கணும், வேற யாரு உங்களை பாதுகாப்பதற்கு இருக்கின்றார்கள் என்ற கேள்வி இருக்கு. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கோல் ஒன்று வருது. கோல் ஒன்று வந்து இப்ப இவர் வந்து Facebookல போட்டிருக்குது, இவர் சூசைட் பண்ண போறார் என்று சொல்லி, அல்லது தொலைபேசி அழைப்படுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவர்கள் சொல்கின்றார்கள் இவர் டாக்டர் அர்ஜுனா தற்கொலை செய்ய போகின்றார் என்று. அப்ப அவர்கள் தானே வந்து காப்பாற்றணும். கோல் எடுக்கிற நேரம் கோல் எடுக்காட்டி அவர்கள் கதவை உடைத்து உள்ளுக்கு வருவார்கள் தானே, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்ப போலீஸ்காரர்கள் 1000 தான் இருந்தாலும் கூட, இப்ப பணக்காரர்களுக்கு விலை போகின்றவர்களாக இருந்தாலும் கூட ஒரு 50% சமூக அக்கறை உள்ளவர்கள் இருப்பார்கள் தானே. அப்ப அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீ தற்கொலை செய்து கொள்வதாக Facebookல லைவ் போட்டுட்டு தற்கொலை செய்து கொள்வதாக எங்களுக்கு மெசேஜ் வந்துச்சு, அதனாலதான் வந்து நாங்கள் கதவை உடைத்தோம். அது எந்த விதமான ஒரு குற்றம் இல்லை.
ඒව මොකුත් දාලා නෑ. නෑ නෑ මේ කොහමද මගේ ක්වාටර්ස් එක ඇතුළුනේ කොහමද ඔයගොල්ලෝ?
හරි හරි ඒ ඇතුළු අපි උසාවියට කියන්නම්.
ආහා.
ආ ඩොක්ටර් පැමිණිල්ලක් දාලා අපිට විරුද්ධව
அவர் சொல்றார், நீங்கள் எப்படி இதுக்குள்ள வந்தீங்கன்னு
හරි හරි. මේක මගේ ක්වාටර්ස් එක කඩාගෙන කොහමද ඇතුළ ආවේ?
හරි හරි ඒක
அப்ப அவங்க போலீஸ்காரர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் வந்து இந்த விஷயத்தை நான் உசாவியில கோர்ட்ல சொல்றோம், நீங்க வந்து கோர்ட்ல காய்ச்சி கொள்ளுங்கன்னு சொல்றாங்க.
ඔබතුමා නම කියන්නේ ඔබතුමා නම කොහමද?
හරි හරි මම HOI ඇවිල්ලා ඉන්නවනේ.
හා හරි.
ඕන කේස් එකක් දාන්න.
හරි හරි.
உங்களோட பேரை சொல்லுங்க,
ඔයා මගේ ක්වාටර්ස් එක කඩාගෙන ක්වාටර්ස් එක ඇතුළට ආවේ කොහමද?
உங்களோட பேரை சொல்லுங்கன்னு கேட்கிறார் அவங்க.
හරි හරි ඔයා ඔය එක ප්‍රශ්නයක් කරගන්න එපා ඩොක්ටර්.
හරි.
මිනිස්සු ඕන දෙයක් කරන්න.
හරි මේ මගේ ක්වාටර් ඔෆිෂල් ක්වාටර්ස් එකක්.
குவார்டர்ஸை எப்படி உடைச்சு கொண்டு வந்தீங்க?
ඒක කඩාගෙන ඇතුළ ආවේ ඔයාලගේ කරපු වරදක්.
එන්න පල්ලෙහාට එන්න. ඔයා වැඩි එකක් එහෙම ටෝක් ඉෂු කරගෙන එන්න එපා.
நீங்க செஞ்ச பிழை குவார்டர்ஸை வந்து உடைச்சு கொண்டு உள்ளுக்கு வந்தது நீங்க செஞ்ச பிழை என்று சொல்றாங்க.
හරි හරි මෙහෙමයි. ඔයා මගේ ක්වාටර්ස් එක ඇතුළ කඩාගෙන ඇවිල්ලා ඔයා මට ටෝක් එක ඉෂුව කරන්න එපා HK මහත්තයා හරිද?
අපි බය නෑ. ඒවට අපි බය නෑ.
හරි හරි. අපිට ඔයාට බය නෑ. අපි ඕවා දැකලා තියෙන ඇති වෙන්න.
நாங்க போதுமான அளவு இந்த விஷயங்களை நாங்க பார்த்திருக்கிறோம், எனக்கு பயம் இல்லைன்னு அர்ஜுனா சொல்றார்.
ඔෆිෂල් ක්වාටර්ස් එකක්. ඒක කඩාගෙන ඇතුළ ආවේ ඔයාලගේ කරපු වරදක්.
එන්න පල්ලෙහාට එන්න.
நீங்க செய்த குற்றம் என்று போலீஸ்காரருக்கு சொல்றார்.
ඔයා වැඩි එකක් එහෙම ටෝක් ඉෂු කරගෙන එන්න එපා.
හරි හරි මෙහෙමයි. ඔයා මගේ ක්වාටර්ස් මගේ ආරක්ෂාවට කඩාගෙන කියලා මගේ ක්වාටර්ස් එක ඇතුළ කඩාගෙන ඉන්න බෑනේ ඔබතුමාලාට.
ආරක්ෂාවට තමයි ඇවිල්ලා. ෆෝන් එක අරගෙන ගිහලා.
එහෙම බෑ. ඔයාට එහෙම ඇවිල්ලා කඩාගන්න බෑ. හරි හරි මේ ලයිව් එක යන්නේ. එහෙම ලයිව් එක යන්නේ බය වෙන්න එපා.
இப்படி உடைச்சு கொண்டு வரையலாம்,
මිනිස්සු බලාගෙන ඉන්නවා දැන් අන්න
இப்ப உடைச்சு கொண்டு வரையலாது, இப்ப நான் Facebookல இந்த விஷயத்தை லைவ்ல போட்டு கொண்டிருக்கிறேன்னு அவர் சொல்றார். ஆனா இதுல ஒரு பெரிய சிக்கல் ஒன்று இருக்கு. என்னன்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் வந்துச்சுன்னா அவர்கள் வருவார்கள், வந்து உள்ளுக்கு போக முடியாட்டி உடைப்பார்கள். உலகம் முழுக்க இருக்கிற ஒரு பிரச்சனை தான். இதை வந்து போலீஸ்காரர்கள் உடைத்து கொண்டு வந்து விட்டார்கள், என்ன கைது செய்ய வந்து விட்டார்கள் என்று சொல்ல முடியாது. அவே இப்படியான பிரச்சனைகளை வந்து சரியா விளங்கி கொள்றது மிக முக்கியமான ஒரு விஷயம்.
ලක්ෂයක් බලාගෙන ඉන්නේ. බය වෙන්න එපා.
හරි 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 ඒක ප්‍රශ්නයක් නෑ. ඔක්කොම ලංකාවේ බලලා හිටියත් ප්‍රශ්නයක් නෑ.
ආහා.
ඒක හරියට දාගන්න.
அவரும் சொல்றாரு, எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கிறதால எங்களுக்கு பிரச்சனை இல்லை,
ඒ ෆෝන් එක අරගෙන
என்று அவர் சொல்றார். ஆகவே வந்து இந்த பிரச்சனைகளை எப்படி நாங்கள் வந்து கையாள்றது, இந்த பிரச்சனைகளை எப்படி விளங்கி கொள்றது என்ற பிரச்சனை. இப்ப சில நேரங்கள்ல டாக்டர் அர்ஜுனா வந்து புத்திசாலித்தனமாக நடந்து கொள்கிறார், சில நேரங்கள்ல கவலைப்படுறார், அழுறார், ஃபேஸ்புக்கில் அழுது கொண்டிருக்கிறார். அப்ப எல்லாரோடையும் முரண்டு பிடித்து கொண்டிருக்கிற டாக்டர் அர்ஜுனாவுடைய நிலைமை தான் இப்பொழுது மிகப்பெரிய சிக்கலா இருக்கு. இப்ப யாரோட அவர் ஒத்து போக போறார், யாரோட அது வந்து சரியா நடக்க போறது என்கின்ற
என்கிட்ட ரெண்டு ஃபோன் இருந்தது. அதில் ஒரு ஃபோன் வந்து கஸ்டடிக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்குறேன். அந்த ஃபோன்ல இருந்து இந்த ஃபேஸ்புக் எல்லாம் லாகின் பண்ணபடி தான் இருந்தது அதில். ஸோ அதுல இருந்து அட்டம் பண்ணப்பட்டு இந்த பாஸ்வேர்ட் ரீகவர் பண்றதுக்கு வந்து இமெயில் வந்திருந்தது. நான் அதை திருப்பி ரீகவர்
இப்ப ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, ஃபேஸ்புக் மூலமாக மட்டுமே இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியுமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்குது.
பண்ணிட்டேன்.
இப்ப ஃபேஸ்புக்கில் அவர் வராம இருந்த ஒரு கொஞ்ச நேரத்துல எல்லோரும் கேட்டார்கள், எங்க எங்க அர்ஜுனா, எங்க அர்ஜுனா, எங்க காணையில காணையில என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அது சரி, ஆனால் எனக்கு சரியான குழப்பமா இருக்கு. இதுல வந்து எங்க எங்க அர்ஜுனா வந்து ஒரு நிதானமா நடந்து கொள்ள போறார், எங்க தளம்பலா நடந்து கொள்ள போறார், எங்க பிரச்சனைகளை இழுத்து விட போறார் என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மனிதர் சமூகத்துக்காக அவர் வந்து போராடுறார் என்றது மட்டும் மிக தெளிவா இருக்குது. ஆனா அந்த போராட்ட முறை வந்து தான் குழப்பம். ஒரு பக்கம் அரசியல்வாதிகளோட பேரம் பேசுறார், இன்னொரு பக்கம் என்னட்ட இவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கிறார்கள், ஆகவே இவ்வளவு போட்டுகளை தான் வாங்கி தரேன் என்று சொல்றார், போட்ஸை வாங்கி தரேன் என்று சொல்லி பேரம் பேசுறார். இன்னொரு பக்கம் வித்தியாசமான முறையில பேசி கொண்டிருக்கிறார். ஆகவே வந்து ஒரு ஒரு ஒருங்கமைக்கப்பட்ட தனி ஒரு மனிதனாக இருந்து கொண்டு, ஒரு அந்நியனாக மட்டும் இருந்து கொண்டு எப்படி ஒரு மீனிங் அந்நியன் என்ற நான் அந்த அந்நியன் அந்த அம்பி அந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன். ஒரே ஒரு அந்நியன், தட்டி கேட்கின்ற அந்நியனாக இருந்து கொண்டு எவ்வாறு இவர் வந்து ஒரு முழுமையாக ஒரு சமூகத்தை பிரதிபலிக்க முடியும் அல்லது தனியே எவ்வாறு நடந்து கொள்ள முடியும்? ஆனா என்ன இப்ப சில பேர் சொல்றாங்க என்னன்னா, அவருக்கு சம்பளம் வருது, அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், மற்றாக்கள் எப்படி அவருக்கு பின்னால மட்டும் ஓடிக்கொண்டிருக்கிறது என்ற கேள்வியையும் எழுப்புகின்றார்கள். இதை பார்ப்போம் என்னன்னு.
இந்த டிவைஸ்லையும் இருந்தபடியா திருப்பி நேற்று விட எங்கள் நாடு என்று நான் போட்டிருந்தது வந்து இரவு பிறகு அதுக்கு பிறகு நான் போட்டுட்டு படிச்சுட்டேன். பட் அது பிறகு ஃபேஸ்புக் டீஆக்டிவேட் ஆயின்னு எனக்கு தெரியாது. நான் விடிய எழும்பி பார்க்கல குவார்டர்ஸ் உடைச்சு சத்தம் கேட்டது. அப்ப நான் கண்ண முடிஞ்ச எழும்பேக்கிலே போலீஸ்காரர் வந்து குவார்டர்ஸ் மெயின் டோர் முடைச்சு, மற்றது இந்த நார்மல் உள்ளுக்கு இருக்கிற ரூம் உடைச்சு தான் உள்ளுக்கு வந்திருந்தவன். திருப்பி நேற்று
இது சரிதானே, உடைப்பாங்க தானே. என்னன்னா ஒரு ஆளை வந்து இல்லாடி இங்கேயே சும்மாவே உடைக்கிறான். இப்ப லண்டன்ல வந்து அந்த சௌத்ரிய கைது செய்த உள்ளுக்க இருந்தார், பெல்லடிச்சா திறந்திருப்பார், அவர் ஓட மாட்டார், பெல்லடிச்சா திறந்திருப்பார், அமைதியா இருந்த மனுஷன்.
அவர் வந்து ஓகே பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டாருன்னு சொல்லி போயிட்டு கைது செய்கிறாங்க. அவர் வந்து வாய்ஸ் கொடுத்தாருன்னு சொல்லி கைது செய்கிறாங்க. ஆனா அந்த அருமையான வீடு ரெண்டு கதவை உடைச்சிட்டாங்க போலீஸ்காரங்கள். அதை நான் போட்டு காட்டல, அது என்னென்னா அதுக்கு யூடியூப் ரைட்ஸ் இல்லை, போட்டு காட்ட முடியாது. ஆனா இப்ப இது வந்து ஒருத்தர் உள்ளுக்க இருக்கிறார், கோல் வருது, அவர் எடுக்கிறார் இல்ல, உடைச்சு காப்பாற்றத்தானே வேணும். இப்ப சுத்தி வர அர்ஜுனாக எதிரிகள் இருந்து கொண்டிருக்கிறாங்க, எப்படி அவரை காப்பாற்றாம இருக்கிறதுன்ற ஒரு பிரச்சனை இருக்கு தானே.
விட எங்கள் நாடு என்று நான் போட்டிருந்தது வந்து இரவு பிறகு, அதுக்கு பிறகு நான் போட்டுட்டு படிச்சுட்டேன். பட் அது பிறகு ஃபேஸ்புக் டீஆக்டிவேட் ஆயின்னு எனக்கு தெரியாது. நான் விடிய எழும்பி பார்க்கல குவார்டர்ஸ் உடைச்சு சத்தம் கேட்டது. அப்ப நான் கண்ண முடிஞ்ச எழும்பேக்கிலே போலீஸ்காரர் வந்து குவார்டர்ஸ் மெயின் டோர் உடைச்சு, மற்றது இந்த நார்மல் உள்ளுக்கு இருக்கிற ரூம் உடைச்சு தான் உள்ளுக்கு வந்திருந்தவ. அதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன். நான் அது லைவ்ல அப்லோட் பண்ணல, வீடியோ எடுத்திருந்தேன் நான். ஸோ எனக்கு தெரியாது அது என்னன்னு இப்படி ஒரு நியூஸ். நான் நினைக்கிறேன் ஒரு தம்பிராஜா மாதிரி ஆட்கள் தான் கொஞ்சம் பேர் தேவையில்லாத கதையில கட்டி, தம்பிராஜாக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இவர் டக்ளஸோட சேர்ந்து தான் இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறார் தம்பிராஜான்றவர். மற்றது இதுல கணக்க POLITICS இருக்கு. இதுல என்னென்றால் கடைசி நேரத்துல வந்து மாவசேனாதராஜாவும் மற்றது இவர் எங்களோட குதிரை கஜேந்திரனும் சுமந்திரனும் சேர்ந்து இவருக்கு வாக்கு போடுறான்னு சொல்லி, சைத்துக்கு வாக்கு போடுறான்னு சொல்லி கழிச்ச வீடியோ ரெக்கார்டிங் கொண்டு வந்து ரிலைஸ் என்னோட வந்து கைக்கு வந்திருக்காது.
சரிதானே? இப்ப பாருங்க எத்தனை பேரை இவர் பகைக்கிறார். இப்ப டக்ளஸ் தேவானந்தா அமைச்சர் வந்து ஏற்கனவே இவர பிரச்சனைக்காக போய் பேசினவர். சரியோ பிள்ளையோன்றதுக்கு அப்பால வந்து டக்ளஸ் தேவானந்தா எப்படியோ அங்க ஒரு அமைச்சரா இருக்கிறார். இப்ப அவரை பகைக்கிறார், மாவை சேனாதி ராஜாவை வந்து பகைக்கிறார். இப்ப இதெல்லாம் ஒரு பொது வழியில ஒரு மனிதர் வந்து நல்லதை செய்ய நினைக்கிறவர் நாசூக்கான சில விஷயங்களை செய்யணும். இப்ப டக்ளஸ் தேவானந்தா பகைச்சு கொண்டு இவர் வந்து யாழ்ப்பாணத்தில் அரசியல் செய்ய இயலாது.
நான் வந்து INDIA மீடியா ஒன்று கொடுத்துருக்கிறேன். இதால வந்து ஒரு ப்ரெஷர் ஒன்றுல தான் இவர் டிரைவ் பண்ணி கொண்டிருக்கணும். அந்த ரெக்கார்டிங் நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டேன் ஆக்களோட. பட் அதுக்கு பிறகுதான் இவ அன்லாஃபுல் அட்டென்ஷன் டிடென்ஷன் அண்ட் அரெஸ்ட் சொல்லி இரவு நேற்று வழிகிட்டு இருக்கிறேன் போடக்கு.
இல்ல இந்த போல இருக்குன்னு தான் சொல்றாரே தவிர அவருக்கு விளங்குதில்ல. அந்த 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 அவரை வார்த்தைன்ற பெருமதி மிக மிக அரெஸ்ட் பண்ண வந்தாங்க போல இருக்குன்ற போல எல்லாம் சொல்ல இயலாது. நீங்க வந்து உறுதியா சொல்லணும் அரெஸ்ட் பண்ண வந்தாங்களா இல்லையாண்டு. இப்ப அவங்க சொல்கின்ற விஷயம் என்ன, நீ கோர்ட்ஸ்ல வந்து பாத்துக்கோ, உசாவியில வந்து பாத்துக்கோ, நாங்க அரெஸ்ட் பண்ண வரையில நீ தற்கொலை செய்ய போறாய் என்ற விஷயத்த நாங்க கேள்விப்பட்டோம், எங்களுக்கு தகவல் வந்தது, அதனால இவ்வளவு போலீஸ்காரர்கள் வந்தோம், கோல் பண்ணினோம், நீங்க எடுக்கல, ஆகவே உடைச்சிட்டு வந்தோம். இப்ப அரெஸ்ட் பண்ண போறாங்க போல இருக்குன்னு அர்ஜுனா சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இப்ப புத்திசாலித்தனமா அர்ஜுனா நடந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறார்.
உங்கள் நாடு என்று நான் போட்டிருந்தது வந்து இரவு எல்லாம் வந்து எங்களோட எம்எஸ் சாவச்சேரிட்ட இருக்கு.
அப்ப இது என்னென்ன யார் கலட்டினவ, அந்த கீ கொடுத்தது யாரு, எம்எஸ் வந்து அது கீ கொடுத்தாரா என்ற பிரச்சனை எல்லாம் இருக்குது. இதுல கணக்கு கேள்விகள் இருக்குது. பட் எனக்கு இந்த குவார்டர்ஸ், ஒபிஷியல் குவார்டர்ஸ் வந்து நான் பாவிக்கலாம் 3 மந்த்ஸுக்கு. அது சம்பந்தமா இவ போலீஸ்ல கோர்ட்ஸ்ல கேஸ் போட்டிருக்கணும். பட் அந்த கேஸ்லயும் எனக்கு சொல்லப்படையில குவார்டர்ஸ் விட்டு நீ போக சொல்லி சொன்னா டெஃபினெட்லி இருக்கிறதுக்கு இடம் இல்லைன்றபடியா அது இந்த குவார்டர்ஸ் ஒபிஷியல் குவார்டர்ஸ். பட் அது I'll be back in Chavakachcheri very soon. So அந்த டைம்ல வந்து இந்த குவார்டர்ஸை உடைச்சிருக்கிறபடியா ராஜீவ் வந்து மேபி அந்த quarters I don't know, police உடைச்சா அது போலீஸ் தானே பதில் சொல்லணும். பட் இதுல கணக்க பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு. கணக்க லைவ்ல சொல்லிடாத பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு எலெக்ஷன் சம்பந்தமா. So everybody wants me to stay inside. Maximum try பண்ணி கொண்டிருக்கணும். But I will not be posting anything. நான் ஒன்றுமே போஸ்ட் பண்ண மாட்டேன் ஃபேஸ்புக்ல எனிமோ. ஸோ அதை பற்றி கன்ஃபியூஸ் பண்ண தேவையில்லை. பட் இவர் தம்பிராஜா மாதிரி ஆனாக்கள், பட் இது ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸ் அடிச்சு விடுற யூடியூப்களை வந்து நான் ஒருத்தருமே நம்ப தேவையில்லை. My extremely apologies for the HQI Chavakachcheri because he has broken my quarters without my consent, and maybe probably the reason for him to come inside the quarters to just to check me whether I'm okay. I'm completely okay, but he wanted to arrest me at the last moment. So then I came inside the quarters and I locked myself. Then I'm out now, so I'm not there. Probably that's the reason the HQI wanted to delete that videos. So that's why he wanted to arrest me. Maybe he wanted to just kind of remove those videos from the phone, but that's totally wrong for the Chavakachcheri police. But unfortunately today I went to Chavakachcheri to give those records of whichever that I have nothing happened to me and ஒன்று நடக்கல. பட் இவன் தம்பிராஜா மாதிரியான ஆட்கள் போடுற வீடியோக்களை வந்து இந்த யூடியூப்ல அடிச்சு வீடுற வீடியோக்கள் வந்து தாங்கள் ஃபேமஸ் ஆகிறதுக்கு வந்து போட்டு கொண்டிருக்கணும். பட் அவர் வந்து டக்ளஸ் அமைச்சர் டக்ளஸ் தூண்டுதல் தான் அந்த வேலை செய்து கொண்டிருக்கான்னு கதை ஒன்று வந்து.
அதான் இப்ப டக்ளஸ் தேவானந்தாவை இவர் திரும்பி திரும்பி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை திரும்பி திரும்பி பகைத்து கொண்டிருக்கிறார். அது இவருக்கு தான் நல்லதில்லை, பொதுவான ஒரு விஷயம். சரி, இப்ப ஒரு தனி மனிதனாக இப்படி ஒருத்தர் இருந்தா, இப்படி ஒரு மனிதர் தனி மனிதனாக ஒரு சமூகத்துக்கு சேவை செய்ய வேணும், சமூகத்தை கட்டி எழுப்ப வேணும், சமூகத்துக்கான பிரச்சனைகளை வெளியில சொல்ல வேணும் என்கின்ற இந்த மனநிலையில இருந்தா நிச்சயமா எல்லோரும் ஆதரவு தெரிவிப்பார்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, அர்ஜுனா வந்து ரெண்டு விஷயங்கள்ல பிளவுறார். ஒன்று, எல்லாரோடையும் பகைச்சு கொண்டு அரசியல் செய்ய யோசிக்கிறார். எல்லாரோடையும், அமைச்சர்கள், மற்றது வந்து வைத்தியர்கள், மற்றது வந்து மருந்து கம்பெனிகள், மற்றது அவர் சகட்டு மேனிக்கு பகையை சுத்தி வர பகையை வச்சு கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் சாதிக்க நினைக்கிறார். இது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும், எவ்வளவு தூரம் கொண்டு போகலாம் என்ற பிரச்சனை இருக்கு. கொஞ்ச நாளே இவர் தனி மனுஷனா வாழ்ந்து வந்திருக்கிறார். கொஞ்ச நாள் அவருக்கு மன அழுத்தம் கூட வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு. இப்ப எல்லாம் சொல்றாங்க அவர் தற்கொலை செய்து கொள்ளாங்கன்னா நீங்க எல்லாரும் வந்து கவலைப்படுறாங்க, இவர் வந்து தற்கொலை செய்து கொள்வாரோ, ஏன்னா மன அழுத்தத்துல அப்படி செய்து கொள்வாரோ.
ඔබතුමාලා නම කියන්නකෝ චුට්ට. ඔව්.
அவர் சொன்னார், நான் அப்படியான கோழை இல்லை, செய்ததா இருந்தா இப்ப
ඔබතුමාලා නම කියන්නකෝ.
නෑ නෑ, ඔයා මිසින් කියලා සුයිසයිඩ් කරගත්තා කියලා Facebook දාලා.
93 நாள் ஆயிட்டு நான் இவ்வளவு இறங்கி நின்று வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். ஆகவே
ඒ මොකද Facebook දාලා නෑනේ.
அப்ப நான் வந்து இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறேன், அப்படியே நான் செய்யக்கூடியவன் அல்ல என்று அவர் சொல்றார். அது முக்கியமான ஒரு விஷயம். அவர் ஆனா அவரை சுத்தி வர உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு ஒரு தரமான ஒரு ஒரு ஆட்கள் இருக்க வேணும். இப்ப பொதுமக்களை முழுமையாக நம்பி இந்த இந்த விஷயங்கள்ல இறங்கியலாது என்ற பிரச்சனை இருக்கு. இப்ப இந்த வீடியோ
மற்றது வெயிட், இது போஸ்ட்மெண்ட் வர. மற்றது வந்து டாக்டர் ரஜீப். இந்த மூன்று பேரும் வந்து சாவச்சேரி பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தவர். ஸோ அப்போ அந்த டைம் வந்து நான் ஃபேமஸாக தான் இருந்தேன். நான் 7ஆம் மாதம் 3ஆம் தேதி இவர் ரஜீவ் வந்து நான் வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டு போனது 9ஆம் தேதி. ரைட், இதை டேட்டோட சொல்கிறேன்டா. ஹைபர்மேன் வெயிட் எங்கடாப்பா. சரி, Give me a second. Right.
சரி, இப்ப இவ்வாறான ஒரு சமூக அக்கறையுள்ள செயல்பாடுள்ள பலர் எங்களுக்கு தேவை. சமூகத்தை வந்து கட்டி எழுப்புவதற்கு தேவை. ஆனா அது புத்திசாலித்தனமாகவும் சமயோசிதமாகவும் இருக்க வேண்டும்.
தினம் இதில் நான் கொடுக்கக்கூடாதுன்றது நான் மீடியாவுக்கு இதில் கொடுக்கணுன்றது தேவை வந்துட்டு. So you should see time பார்க்கணும் என்ன ஜூலை.
ஆகவே இப்ப இங்க உள்ள பிரச்சனை என்னன்னா, இப்ப வந்து அர்ஜுனா போன்றவர்கள் சமூகத்துக்கு தேவை. இவர்களை எப்படி பாதுகாப்பது? என்னன்னா இவர் தனியே இருந்து கொண்டு தனி ஒருவனாக எவ்வாறு இவர் ஒரு ஒரு முழு முழு சமூகத்தினுடைய பிரச்சனைகளை தட்டி கேட்கிறதுக்கான வலுவை உருவாக்கி கொள்வது.
தாங்கள் வடக்கு மாகாண சபைக்குள்ளுக்களால் கடிதம் ஒன்று அடித்து வச்சிருக்கோம். அந்த கடிதம் வந்து இப்போ ஒழிச்சிட்டோம். அந்த கடிதத்தில் என்னோட எடுக்கலாம். அது அந்த கடிதத்தில் இருக்குது. நான் கேதீஸ்வரன் ஆகிய நானும் வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் விபி சமன்பத்ரன் ஆகிய நானும் டிஜின்ற இந்த வேர்பல் கன்சர்னில் டிஜி சொல்கிறாராம் வேர்பலாக அவரை மாற்றுங்கோ.
இது வந்து பழைய கதை. ஆனா அவர் புதிய புதிய விஷயங்களையும் எங்களுக்கு பல இடங்கள்ல வந்து மிக தெளிவாகவே சொல்றார். எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கு. அன்னைக்கு மன்னார் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஒரு பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்தார். அப்ப சமூக பிரச்சனையை வெளிக்கொண்டு வரார், அரசியல் பிரச்சனையை வெளிக்கொண்டு வரார். இப்ப அவரோட ஃபேஸ்புக்கை பார்த்தா இவன் நிறைய அரசியல் விஷயங்களையும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் எவ்வளவு தூரம் சாதிக்கிறதுக்கு அவருக்கான தைரியமும் இப்ப ஒரு மன உறுதியும் வேணும். அது மட்டும் இல்ல, அந்த சாதிக்கிறதுக்கான மன உறுதி தைரியம் மட்டும் இல்ல, அவரை பாதுகாப்பதற்கான ஒரு சமூக ஒரு கட்டமைப்பு கொண்டு வேணும். அதான் நான் இன்றைக்கு நான் யோசிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப இவர் வந்து சில நேரங்கள்ல அரசியல் ரீதியா மிக ஆழமான கருத்துக்களை சொல்றார், சில நேரங்கள்ல மேலோட்டமா சொல்றார், சில நேரங்கள்ல ஒவ்வொருத்தரை சாடி விட்டு போய் கொண்டிருக்கின்றார். இப்ப ஆகவே ஒரு ஒரு நிதானப்படுத்துறதுக்கான ஒரு குழு, ஒரு அமைப்பு ஒன்று தேவை என்பதுதான் என்னுடைய கருத்து. எவ்வாறு இருந்தா இப்ப வந்து அவர் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்றார், முழு விஷயங்களையும் ரெக்கார்ட் பண்ணி மக்களுக்கு போட்டு காட்டுறார். நான் இவங்களோட இன்ன இன்ன விஷயங்கள் தான் நான் பேசினேன். அவரோட கம்ப்யூட்டர்ல ஃபுல்லா லேப்டாப்ல முழு ரெக்கார்டிங்கும் இருக்குது, அவரோட பேசுற எல்லா ரெக்கார்டிங்கும் எல்லாம் இருக்குது. அதை அவரே போட்டு காட்டுறாரு. அது வெளியில வந்திருக்க அன்னைக்கு சஜித் பிரேமதாசாவினுடைய ஒரு தொடர்பு ஊடக அதிகாரியோடு பேசின விஷயம் வெளியில வந்து இவ்வளவு ஓட்டு இருக்கு, நான் உங்களுக்கு வாங்கி தரேன்னு எல்லாம் சொல்றார். ஆகவே இப்ப என்ன பிரச்சனைன்னா, இவரை நெறிப்படுத்துவதற்கான ஒரு சமூக கட்டமைப்பு ஒன்று தேவை என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம்.
பட் our TN.
அதுதான் இன்றைக்கு நான் யோசித்த ஒரு விஷயம். ஆகவே ஒரு சமூகம் தொடர்பான அக்கறை உள்ள ஒரு மனிதனை பாதுகாப்பதற்கும் ஒரு சமூக கட்டமைப்போடு சேர்ந்து அவரை வழிநடத்துறதுக்கும் ஒரு சமூகம் தேவை. அதுதான் எங்கே இருக்குன்னு இப்ப தேடி கண்டுபிடிக்க வேணும். பாப்போம், இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி நேயர்களே.